நம்ம சூரிய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா உங்கள் மைண்டில் டக்குன்னு இந்த ஒரு பிக்சர் தான் ஞாபகம் வரும், ரைட்? சென்டரில் சூரியனும் சுற்றி எல்லா கிரகங்களும் அந்த சூரியனை வலம் வர மாதிரி சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்களாக தான் நம்ம அதை நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே சொல்ல போகணும்னா எல்லா கிரகங்களும் இன்க்ளூடிங் சூரியனுமே ஸ்பேஸில், அதுவும் solar system த்தில் ஒரு முக்கியமான புள்ளியை தான் சுற்றி வலம் வருது. 2027 தான் இந்த புள்ளி சூரியனுக்குள்ளேயே போகுமாங்க. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இப்போதைக்கு சூரியன் சூரிய குடும்பத்தோட சென்டர்லேயே இல்லை. என்ன சொல்கிறீங்க? இது எப்படி சாத்தியம்? This is unsigned. சூரிய குடும்பத்தின் மையம், சென்டர் ஆஃப் மாஸ். ஒரு பொருளை நம்ம பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணணும்னா அதுக்கு சென்டர் ஆஃப் மாஸுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். சின்ன வயசுல நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கேலை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த ரூலரோட சென்டர் ஆஃப் மாஸ் கரெக்டாக அதோடைய மிட் பாயிண்டில் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் கை வச்சு அந்த ஸ்கேலை தூக்குனீங்கன்னா ரெண்டு பக்கமும் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகி அந்த ஸ்கேல் கீழே விழாது, ரைட்? பட் இதுவே அதே ஸ்கேலை நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் 2 கிலோ எடையுள்ள ஒரு இரும்பு பந்தையும் இன்னொரு பக்கம் 50 கிராம் எடையுள்ள ஒரு ரப்பர் பந்தையும் வைங்க. இப்போது அந்த ஸ்கேல் இந்த மொத்த பாடி சிஸ்டமோட சென்டர் ஆஃப் மாஸ் நடுவில் தான் இருக்குமா? இல்லைல்ல. எந்த பக்கம் எடை அதிகமாக இருக்குமோ அந்த பக்கம் அந்த சென்டர் ஆஃப் மாஸுங்கிறது நகர்த்து போகும். அந்த ரெண்டு பந்துகள் தான் சூரியனும் பூமியும். நம்ம சூரிய குடும்பத்தோட 99% எடையை சூரியன் தான் கொண்டிருக்கு. ஸோ அதிக அளவு நிறை இருக்கக்கூடிய அந்த சூரியனை சுற்றி ஏகப்பட்ட கிரகங்களும் நிலவுகளும் சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. ஸ்பேஸில் ஸ்கேல் இல்லாத அந்த சமயத்தில் இந்த ரெண்டு பொருட்களும் ஒருத்தர் மேலே வெளிப்படுத்தக்கூடிய அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுங்கிறது தான் சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுது. எந்த அளவுக்கு எடை அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு கிராவிட்டியும் அதிகமாகும். அந்த வகையில் சூரியனோட நிறை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது வெளிப்படுத்தக்கூடிய கிராவிட்டி பூமியோட அந்த கிராவிட்டி ஃபோர்ஸோட அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால சென்டர் ஆஃப் மாஸ் சூரியனுக்குள்ளேயே இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது சூரியனை சுற்றி இந்த பூமி வலம் வர மாதிரி தெரிஞ்சாலும் இந்த சென்டர் ஆஃப் மாஸ் லைட்டாக சூரியனோட மையப்பகுதியிலேருந்து விலகி தாங்க இருக்கும். இந்த பாயிண்ட்டை தான் சூரியனும் பூமியும் சுற்றி வருது. நம்ம பூமியை கன்சிடர் பண்ணாமல் கொஞ்சம் எடை இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை எடுத்து பார்த்தா இது இன்னும் தெளிவாக புரியும். ஜூபிட்டர் பெரிய அண்ணன், சூரிய குடும்பத்தோட மிக பிரம்மாண்டமான கிரகம். சூரியன் போலவே இந்த கிரகமும் சூரியன் மேலே ஒரு வித்தியாசமான எஃபெக்டை, ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துகிற அந்த சமயத்தில் இதோடைய நிறை சூரியனையே கொஞ்சம் தள்ளி இழுக்குமாங்க. முன்னாடியே சொன்னால் அதே எக்ஸாம்பிள் தான். அந்த ஸ்கேலில் ஒரு பக்கம் நான் 2 கிலோ பால் வச்சிருந்தேன், இன்னொரு பக்கம் 50 கிராம் பாலுங்கிறது பூமி. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அந்த எடை அதிகமாக இருக்க பக்கம் தான் போவோம் சென்டர் ஆஃப் மாஸை பேலன்ஸ் பண்ண. பட் இப்போதைக்கு 50 கிராம் பாலுக்கு பதிலாக 1.5 கிலோ பால்னு வைக்கிறேன். அப்போ என்ன நடக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த சென்டர் ஆஃப் மாஸுங்கிறது மிட் பாயிண்ட்டை நோக்கி வர ட்ரை பண்ணல, அதுதான் இங்கேயுமே நடக்குது. இந்த சமயத்தில் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் சூரியன் மேலே காட்டுற அந்த ஃபோர்ஸுங்கிறது கொஞ்சம் இந்த ரெண்டு பாடியோட சென்டர் ஆஃப் மாஸை சூரியனோட வெளிப்பக்கத்துக்கு கொண்டு வருமா. ரொம்ப வெளியே கிடையாது, சூரியனோட அந்த சர்ஃபேஸ் மேல்பரப்புக்கு பக்கத்தில் ஒரு சின்ன புள்ளியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த புள்ளியை சுற்றி தான் வியாழனும் சூரியனும் வலம் வந்துட்டு இருக்கான். அதாவது டெக்னிக்கலாக சூரியனும் வியாழனும் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை தான் வலம் வந்துட்டு இருக்கு. இந்த புள்ளியை தான் பேரி சென்டர்னு சொல்லுவாங்க.
கிரேக்கத்தில் பாரிஸ்னா ஹெவி இல்லை வெயிட்னு அர்த்தம், சென்டர்னா மிட் பாயிண்ட். விண்வெளியில் ஒவ்வொன்றும் சுற்றி வரக்கூடிய ரெண்டு எடை அதிகமாக இருக்க அந்த பொருட்களோட மைய பகுதியை தான் பேரி சென்டர்னு சொல்லுவாங்க. சுமை மையம் இல்லைனா எடைகளின் மைய சமநிலை அப்படின்னு சொல்லலாம். விண்வெளியில் எந்த ஒரு பொருளோட எடை அதிகமாக இருக்கோ அதை சுற்றி வரக்கூடிய மற்ற பொருட்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த சமநிலைங்கிறது அந்த எடையை பொறுத்து தான் அமையும். நட்சத்திரங்களுக்கு மட்டும் இல்லை, கிரகங்களுக்கும் நிலவுகளுக்குமே BaryCenter இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பூமியையும் நிலாவையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நிலா நம்ம பூமியை சுற்றி வர்றது போல தானே தெரியும். ஆனால் ஆக்சுவலாக நிலா நம்ம பூமியோட மையப்பகுதியிலிருந்து 4600 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை தாங்க சுற்றி வளம் வருது. இப்படி சுற்றுற அந்த சமயத்தில் நிலா பூமி மேலே காட்டக்கூடிய அந்த கிராவிடேஷனல் எஃபெக்ட்டுங்கிறது நம்ம பூமியவே ஆட்டம் போட செய்யும். பர்ஃபெக்ட் சென்டரில் இருந்துச்சுன்னா பூமி ஆடாது, வாபுல் ஆகாது. பட் இதுவே அந்த பூமியோட சென்டர்லேருந்து 4000 கிலோமீட்டர் தள்ளி அந்த பாயிண்ட் இருக்க அந்த காரணத்தினால பூமி ஒரு சின்ன ஆட்டம் போடும். இந்த BaryCenter பூமிக்குள்ளேயே இருக்க அந்த காரணத்தினால தான் நிலா நம்ம பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு எஃபெக்ட் கிரியேட் ஆகுதே தவிர்த்து பூமியும் நிலாவும் ஒரு காமன் பாயிண்ட்டை தாங்க சுற்றி வருது. இதை தெளிவாக நம்ம ப்ளூட்டோ அண்ட் ஷேரனில் பார்க்கலாம். ப்ளூட்டோவோட மிக பிரம்மாண்டமான நிலவு லிட்டரலாக கிட்டத்தட்ட ப்ளூட்டோவோட அது ஒரு பாதி சைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முன்னாடி சொன்னல ஸ்கேலில் 2 பால், ஒரு பக்கம் 2 கிலோ பால் தான் இப்போ ப்ளூட்டோ, இன்னொரு பக்கம் ஒரு 1.7 kg இரும்பு பாலை நான் வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த BaryCenter மிட் பாயிண்ட்டை நோக்கி வருமா? ஆல்மோஸ்ட் லைக் பர்ஃபெக்டாக அந்த ஸ்கேலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நடு பொசிஷனுக்கு வந்திருப்போமா? இங்கே space லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோவும் ஷேரனும் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளை சுற்றி வர மாதிரி ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுங்க. ரெண்டுமே ஒரு ஆர்பிட்டல் டான்ஸில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த BaryCenter, ப்ளூட்டோட BaryCenter ப்ளூட்டோக்கு வெளியில் இருக்குது. ப்ளூட்டோட ரேடியஸுங்கிறது 1500 கிலோமீட்டர். நான் ப்ளூட்டோட மையத்திலிருந்து 2100 கிலோமீட்டர் தள்ளி இந்த BaryCenter இருக்க அந்த சமயத்தில் அந்த பாயிண்ட், கண்ணுக்கு தெரியாத அந்த பாயிண்ட்டை நம்மளால் தெளிவாக ப்ளூட்டோ அண்ட் ஷேரனுக்கு நடுவில் பார்க்க முடியும். இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? அதுக்குன்னு ஒரு தனி ஃபார்முலா இருக்குது. இதுதான் அது. டிங்கிறது distance, M1 mass of one object, M2 mass of other object. எந்த அளவுக்கு M1 and M2 க்ளோஸாக இருக்கோ, ஈக்குவலாக இருக்கோ, அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பொருள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பேரி சென்டருங்கிறது M1 முதல் ஆப்ஜெக்ட்டுக்கு வெளியில் இருக்கும். M2ஓட எடை கம்மியாக இருந்தால் அந்த BaryCenter அந்த பொருளுக்கு உள்ளே இருக்கும். இந்த BaryCenter அவசியமா? எஸ், இயற்கையாகவே உருவாக்கின ஒரு சென்டர் பாயிண்ட் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெல் space இல் எல்லா பொருட்களும் ஏதோ ஒரு பொருட்களை சுற்றி வலம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த BaryCenter centre of mass மட்டும் பேலன்ஸ் ஆகலைன்னா அந்த பொருள் எப்போதுமே ஒரு ரெசனன்ஸில் தொடர்ந்து அந்த ஆர்பிட்டை மெயின்டைன் பண்ணாது. இந்த சென்டர் ஆஃப் மாஸுங்கிறது அந்த ஆர்பிட்டை பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணுதுங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள், சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது நோட்டு புத்தகத்தில் இந்த பென்சிலை குத்தியோ இல்லை விரலை வச்சோ நம்ம சுற்றிட்டே வருவோம், சும்மா ஒரு ஃபன்னுக்காக, ஸ்டைலுக்காக. ஏன் சென்டரில் வச்சு சுற்றுறீங்க? அதுக்கு பதிலாக லைக் ஒரு எட்ஜில் அந்த புக்கை உங்களால் வச்சு சுற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இல்லைல்ல. BaryCenter கான்செப்டும் space இல் அந்த மாதிரி தான் வேலை செய்யுது. ரெண்டு பொருட்கள் பர்ஃபெக்ட் சென்டர் ஆஃப் மாஸில் தான் அந்த ஆர்பிட்டை மெயின்டைன் பண்ண முடியும். அந்த சென்டர் ஆஃப் மாஸ் கொஞ்சம் விலகுனாலும் ஒன்று ரெண்டு பொருட்களும் ஒன்றோட ஒன்று மோதிடும். அப்படி இல்லைனா ரெண்டு பொருட்களும் ஒன்றை விட்டு ஒன்று இஜெக்ட் ஆகிடும். வராண்டா அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பொருள் முதல் பொருளை தாண்டி ஓடிடுங்க.
ஆர்பிட்டுங்கிறத மெயின்டைன் பண்ணணும், சுற்றுப்பாதைங்கிறத பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த எடை சமநிலைங்கிறது கண்டிப்பாக தேவை. இல்லைனா space இல் எல்லாமே கலவரமாக தாங்க அமையும். space இல் எல்லா பொருட்களுக்குமே பேரி சென்டருங்கிறது இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க எல்லா கிரகங்களுமே ஏதோ ஒரு வித்தியாசமான பேரி சென்டரை சூரியனுக்குள்ளே ஃபார்ம் பண்ணும். நான் 2 பொருட்களை மட்டும் தான் எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு புரியறதுக்கு ஏற்ற மாதிரி சொன்னேன். பட் இதுவே சோலார் குடும்பத்தில் மொத்தம் 8 கிரகங்கள் இருக்குது. அந்த 8 கிரகங்களுமே சூரியனுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான பேரி சென்டரை உருவாக்கி வச்சிருக்கோம். கிரகங்களை காட்டிலும் கிரகங்களோட துணைக்கோள்கள் இருக்குது. அதுவும் சூரியன் மேலே ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணும். நிறைய விண்கற்கள், வால் நட்சத்திரங்கள், குறுங்கிரகங்கள்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை அடக்குனது தான் சூரிய குடும்பம். இது எல்லாமே வெளிப்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த அந்த கிராவிட்டி ஃபோர்ஸுக்கும் காமனான சூரியனுக்கேற்ற ஒரு பேரி சென்டருங்கிறது அமைஞ்சிருக்கு. இதை சூரிய குடும்பத்தோட பேரி சென்டர்னு சொல்லுவாங்க. ஸோ சூரிய குடும்பத்துக்குமே ஒரு தனி பேரி சென்டர் இருக்காங்க. இந்த பேரி சென்டரை சுற்றி தான் சூரிய குடும்பமே வளம் வருதுன்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்குன்னா 2 சோலார் ரேடியை, அதாவது சூரியனோட விட்டத்தை காட்டிலும் 2 மடங்கு அதிக சைஸில் ஒரு பேரி சென்டர் இருக்கிறது அமைஞ்சிருக்கு. சூரியன் ஒத்தையாலா மொத்த சூரிய குடும்பத்தில் இருக்க எல்லா பொருட்களையுமே கட்டி இழுக்குதுன்னு அர்த்தம். சில சமயங்களில் இந்த பேரி சென்டர் சூரியனுக்குள்ளே இருக்கும், பல சமயங்களில் இந்த பேரி சென்டர் சூரியனுக்கு வெளியில் அமையும். இப்போ 2027 சூரியனுக்குள்ள சூரிய குடும்பத்தோட அந்த பேரி சென்டர் வரப்போதான். 2029 2030லாம் அந்த சூரிய குடும்பத்தோட பேரி சென்டர் சூரியனை தாண்டி வெளில வந்துருங்க. ஸோ டெக்னிக்கலாக இப்போதைக்கு சூரியன் சூரிய குடும்பத்தோட மையத்தில் இல்லை. அதுக்கு இன்னும் நம்ம ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்னு கேட்குறீங்களா? நம்ம லான்ச் பண்ணக்கூடிய முக்காவாசி ராக்கெட், நிறைய வித்தியாசமான பூமியை சுற்றி வரக்கூடிய சேட்டலைட்ஸ், முக்கியமான டெலஸ்கோப்ஸ், இது எல்லாமே இந்த பேரி சென்டர் அடிப்படையாக வச்சு தான் அமைஞ்சிருக்கு. பூமி சுற்றி எத்தனை விதமான சேட்டலைட்ஸ் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பூமியோட எடையை கம்பேர் பண்ணி இந்த ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸோட அந்த எடையை பேலன்ஸ் பண்ணி அதோடைய சுற்றுப்பாதையை அமைக்கிறதன் மூலியமாக தான் பூமி அது பெர்ஃபெக்டாக ஆர்பிட் பண்ணும், சுற்றி வரும். கொஞ்சம் அந்த கேல்குலேஷன் மிஸ் ஆனாலும் சேட்டலைட்ஸ் ஒழுங்காக வேலை செய்யாது. சேட்டலைட்டை பேஸ் பண்ண உங்களுடைய ஜிபிஎஸ் சிஸ்டமும் ஒழுங்காக வேலை செய்யாது. நீங்கள் டெய்லியும் மேப்பை யூஸ் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு யார் காரணம்? சேட்டலைட். அண்ட் சேட்டலைட் இயங்குறதுக்கு இந்த பேரி சென்டர் கேல்குலேஷன் ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நம்ம ஒரு கிரகத்துக்கோ இல்லை வேற ஒரு நிலவுக்கோ போகணும்னு ஆசைப்பட்டால் ஸ்லிங் ஷாட்டுங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு கிரகத்தோட கிராவிட்டியை சின்ன ஒரு பூஸ்டர் மாதிரி யூஸ் பண்ணுறது, அதுக்கும் இந்த பேரி சென்டர் கேல்குலேஷன் தான் ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். சிம்பிளாக ஒரு சுற்றுப்பாதையை நம்ம கணக்கிடணும்னா பேரி சென்டர் அங்கே முதலாளாக வந்து நிற்கும். இந்த எதிர்காலத்தில் நம்ம space ட்ராவல்னு சொல்லி பண்ண ஆசைப்பட்டாலும் இந்த பேரி சென்டர் கேல்குலேஷனுங்கிறது ரொம்ப ரொம்பவே முக்கியமாக தேவைப்படும். தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது தானே? This is Unsigned signing off.